ஜெய் ஸ்ரீராம். அன்பார்ந்த அன்பர்களே, பக்தர்களே, இது பாருங்கள், மலை அடிவாரத்தில் ஏகொல்லி அருகாமையில் உள்ள கீழ்நாய்க்கம்பட்டி மலை அடிவாரத்தில் இயற்கையான எழில் சூழல் நிறைந்த ஒரு அழகிய இடத்தில் ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டி லக்ஷ்மண ஆஞ்சநேய சுவாமிகள் இங்கே எழுந்தருளி இங்கே திவ்ய சன்னதியாகப்பட்டது எழுந்தருள செய்யப்பட்டதுள்ளது. இங்கே பாருங்கள், ஒரே இடத்துல 5 தேவதைகளை சேவிக்கக்கூடிய, 7 தேவதைகளை சேவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சன்னதியாக இது இருக்கின்றது. சாஸ்திர சம்பிரதாய ஐதீக பிரகாரம் சிற்பகல சாஸ்திர பிரகாரம் நிறுவப்பட்டு அனந்த ஸ்ரீரங்க கபிஸ்தலம் சுவாமிகள் ஸ்ரீ சீனிவாச ஆச்சாரிய சுவாமிகளினுடைய திருவாக்கால் இந்த ஆலயமாகப்பட்டது எழுந்தருள செய்யப்பட்டது. இங்கே பாருங்கள், முதலில் துளசி மாடம், இது பெருமாளுக்கு நேர்கோட்டில் இருக்கின்றது. அடுத்ததாக பலிபீடம், அடுத்ததாக விளக்கு கம்பம், துசை கம்பம் என்று சொல்லக்கூடியது. அடுத்தது பாருங்கள், இங்கே சின்ன திருவடி ஆஞ்சநேயர் கம்பத்திலையும் இருக்கிறாரு. இங்கே தனி சன்னதி, சிறிய ஒரு சன்னதியில் ஆஞ்சநேயர் எழுந்தருளப்பட்டு பாருங்கள், இங்கே சேவை சாதிக்கிறாரு வெளிப்பிரகாரத்திலே. அடுத்ததாக கொடிமரம். சுபகாரியங்கள் ஏதாவது நடைபெறும்போது கொடியேற்றத்துடன் ஐதீக பிரகாரம் சாஸ்திர பிரகாரம் கொடியேற்றி விழாவாகப்பட்டு தொடங்கி மீண்டும் கொடியை இறக்கும் போதும் அதே போல் ஹோமம் பரிகாரங்கள்லாம் செய்து கொடி இறக்குவோம். இங்கே பாருங்கள், இது வந்து கொடிமரம். அடுத்ததாக எம்பெருமானுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதம் திருவடியில் சேவித்துட்டு சன்னதி கொள்ள போகிறது உத்தம காரியம். சன்னதியாகப்பட்டது நடை திறவாமல் இருந்த போதும் இந்த திருவடியை சேவித்தாலே உள்ளே இருக்கக்கூடிய பெருமாளை சேவித்ததாக ஐதீகம். அடுத்ததாக பாருங்கள், பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய கருட ஆழ்வாராகப்பட்டது இங்கே எழுந்தருளி இருக்கிறார். ஸ்ரீராமனுடைய சன்னதிக்கு எதிரில் சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் கொஞ்சம் இந்த சன்னதியில் ஆத்மாத்மாக வந்து சேவித்தாலே போதுமானது. இங்கே சகல தோஷங்கள், சகல கர்மங்கள், கல்வி தடை ஏற்படுத்தும் கிரக தோஷங்கள், குடும்பத்தில் கிரக கோளாறுகளால் ராகு கேது அசுத்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள், கல்யாணம் தடையை கொடுக்கக்கூடிய ராகு கேது திசா புத்தியாகப்பட்டது, கால சர்வ தோஷம் ஆகிய தோஷங்களுக்கெல்லாம் இங்கே பரிகாரம் செய்யப்படுகிறது. எம்பெருமான் ஸ்ரீ ஆஞ்சநேயனுடைய திரு அருள் வாக்கால் இங்கே ஆஞ்சநேயர் அனுதினமும் அருள் வாக்கு பாலிக்கிறார். ஏன் நேரம்னா காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே 12 மணி வரைக்கும் அர்ச்சகர் இருக்கும் சமயத்தில் இங்கே அருள் வாக்காகப்பட்டதும் நடைபெறுகிறது. அடுத்தது பாருங்கள், சுத்து பிரகாரத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் தாயாருடன் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் சேவை சாதிக்கின்றார். இவர் எளிமையில் கருணையை கொடுக்கக்கூடியவர் பாருங்கள். அடுத்ததாக மேற்கு பார்த்த மாதிரி ஒரு பெருமாள் இருக்கின்றார். இவர் லக்ஷ்மி நாராயணன் என்று சொல்லக்கூடிய பெருமாள். லக்ஷ்மி தேவியினுடன் சகல செல்வாக்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அசுத்த காரியங்களினுடைய தடைகளெல்லாம் நீக்கி இவர் தான் நமக்கு லக்ஷ்மி தாயாருடன் அனுகிரகம் செய்வார். அப்பேற்பட்ட லக்ஷ்மி நாராயணன். அடுத்ததாக வடக்கு முகமாக சுத்து பிரகாரத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஷ்மி ஐகிரவராகப்பட்டவர் எழுந்தருளி இருக்கின்றார். இவர் பாருங்கள், இவரும் தாயாருடன் எழுந்தருளியிருக்கிறார். லக்ஷ்மி ஐகிரவர். செல்வ தடை, உத்தியோக தடை, குழந்தைகளுக்கு கல்வியே வராதவங்களுக்கு கல்வி தடையெல்லாம் நீக்கக்கூடிய பெருமாள் இவர். இவர் சுற்று பிரகாரத்தில் ராமனுக்கு மூன்று திசையிலும் மூன்று பெருமாளை நிர்மாணம் செய்யப்பட்டுகின்றது. பாருங்கள், எதிரிலே ராஜகோபுரத்துடன் உள்ளே நுழைவாயில் மலையை ஒட்டிய மாதிரி இருக்குது. இது இயற்கையாகவே எழில் கொஞ்சும் ஓர் அழகிய பேராலயம். இந்த ஆலயமே உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அடுத்தது பாருங்கள், நுழைவாயில். இங்கே மேலே சங்கு சக்கர நாமம் போன்ற எம்பெருமானுடைய சின்னமாக, வைஷ்ணவர்களின் சின்னமாக தரிக்கக்கூடிய இந்த சங்கு சக்கர நாமமாகப்பட்டது வாயிலுக்கு மேலே எழுந்தருள செய்யப்பட்டு அதுக்கு கருடாழ்வார், ஆஞ்சநேயர் சுவாமிகள். அடுத்ததாக நுழைவாயில் பாருங்கள். இது நுழைவாயில் கதவுகளை திறக்கின்றோம். உள்ளே நுழையும் பொழுது துவாரபாலர்கள் வீற்றிருக்கிறார்கள். வலது பக்கமும் இடது பக்கமும் துவாரபாலர்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா அனுமந்தனுடைய வாயிற் காவலர்கள், ராமனுடைய வாயில் காவலர்கள். ராமனுக்கு எப்போதுமே பிடித்த மாதிரி இருக்கக்கூடியவர், ராமனுடைய பக்தர்களில் உயர்வானவர் ஹனுமந்தன். அவருடைய வாயிற் காவலனாகவே இரு பக்கமும் அனுமந்தன் அனுமந்த திக்பாலர்களாகவே இங்கே காட்சியளிக்கின்றார்கள். எழுந்தருளை செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது பகவத் ராமானுஜர். இவர் வந்து இந்த கலியுகத்திலே 1120வது வருஷத்துக்கு முன்பு தோன்றி சகல